ஏடி லில்லி, நான் அன்னைக்கு உன்னை அடிச்சிட்டேன்ல டி, சாரி டி. என்ன?
ஆமாட்டி பூமாரி, நானும் உன்கிட்ட அப்படி பேசிக்க கூடாதுல, சாரி என்ன.
ஆமாட்டி, நானும் இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன்னா.
ஏட்டி பூமாரி, நானும் அன்னைக்கு உன்னை திட்டிட்டேன்ல, சாரி என்ன.
ஆமா, நீங்க இப்படியே சாரி கேட்டுட்டு இருங்க என்ன, நான் வீட்டுக்கு போயிட்டு தூங்கி எந்திரிச்சு நாளைக்கு வாரேன்ப்பா. ஏலா பப்ளு, கோவப்படாதல, இருல விளையாடுவோம். ஏடி பூமாரி, என்ன விளையாட்டுல விளையாடுறது? ஏடி, நம்ம எல்லாரும் இந்த பப்ளு கண்ணை மூடிக்கலாம். எல்லாரும் ஒவ்வொருத்தரா கொட்டுவோம். பப்ளு கண்டுபிடிக்கட்டும் யாரு கொட்டுனான்னு தெரியும்.
ஆமாட்டி பூமாரி, இந்த விளையாட்டு கூட நல்லா தான் இருக்கே. இல்ல பப்ளு, நான் முதல்ல கொட்டட்டா?
அசுக்கு புசுக்கு போங்கடி, நான் விளையாட்டுக்கே வரல, வீட்டுக்கு போறேன் டி.
ஏல இல்ல பப்ளு, அவளுக்கு சும்மா சொல்லிட்டு இருக்காளுக, நம்ம விளையாடுவோம் இரு. ஏட்டி நம்ம தான் இத்தனை பேர் இருக்கோம்ல, நம்ம ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்து விளையாடுவோமா? ஏக்கோ வாமா, அந்த விளையாட்டு கூட நல்லா தான் இருக்குக்கோ, வாங்காட்டி விளையாடலாம். சரி, நானும் என் அக்காவும் கையை பிடிச்சி நிற்கிறோம், நீங்க எல்லாம் போய் லைன்ல நில்லுங்கட்டி. ஏட்டி டோலி, கையை பிடிச்சி நுள்ளாதடி. சாரிடி சாரிடி லில்லி, தெரியாம கை விட்டுடி.
ஏடி, விளையாட சொன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா டி?
ஆரம்பிப்போம் அப்ப மாதிரி.
ஆமா ஆமா, ஆரம்பி டோலி.
ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒரு பூ பூத்துச்சா.
ஏடி டோலி, நான் தான் ஒண்ணா போவா.
ஏ ஆமாட்டி பூ மாதிரி உள்ள வாட்டி.
இந்த வாரேன் வாரேன்.
ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டு பூ பூத்துச்சா.
ஏடி நான் வரட்டாட்டி?
ஆமாட்டி சுக்கி உள்ள வாட்டி. மூணு குடம் தண்ணி எடுத்து மூணு பூ பூத்துச்சா. எல்லாம் பப்ளு, நீதானே அந்த மூணாவது பூ, உள்ளவாள அங்கேயே நின்று பார்த்துட்டு கிடக்க.
வந்துட்டேன் லில்லி.
நாலு குடம் தண்ணி ஊத்தி நாலு பூ பூத்துச்சா. ஏட்டி டாலி, மூணு பூ தாண்டி இருக்கு, யார்ட்டி அந்த நாலாவது பூ? அட ஆமால, நான் பாட்டுக்கு பாடிட்டு இருக்கேன் பாரு.
ஏட்டி டோலி, நானும் விளையாட்டுக்கு வரட்டுமாட்டி?
ஏடி சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் எங்கிட்டு போயிருந்த?
இல்லட்டி பூமாரி, அங்கே அம்மா அப்பா கூட கடை வரையும் போயிருந்தேன். இப்போதாண்டி வீட்டுக்கு வந்தேன். அதான் உங்க எல்லாரும் சத்தமும் கேட்டுச்சா, அதான் ஓடி வந்துட்டேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு, உனக்கு யார்ட்டி சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சது? இவ்வளோ நெட்டையா இருக்க, உன்னை போய் சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சிருக்க. ஆமா டில்லி, உனக்கும் குட்டை பொண்ணு குட்டை பொண்ணுன்னு பேர் வச்சிருக்கலாம் என்ன. ஏட்டி டோலி, நீ வாயை மூடு, என்ன நான் அவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்ன டி?
ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டைய? அச்சோ.
அது இல்லட்டி லில்லி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப கட்டையா இருந்தேன் டி.
யாரு நீ கட்டையா இருந்த, அதை நாங்க நம்பணும்னா? ஏட்டி லில்லி, சின்ன பொண்ணை கதை சொல்ல விடுடி, எதுக்குடி குறுக்க குறுக்க பேசிட்டு இருக்க? சரிடி நீ சொல்லுடி சின்ன பொண்ணு.
ஆமாட்டி, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் ரொம்ப கட்டையாக இருந்தேனாட்டி. அதனால வீட்டுக்கு வர மாமா அத்தை எல்லாரும் என்னைய பார்த்து சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இங்கே வா, சின்ன பொண்ணு அங்கே போ அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு என் பேரும் சின்ன பொண்ணுன்னு ஆயிடுச்சுடி. அப்புறம் தாண்டி காம்ப்ளைண்ட் குடிச்சு குடிச்சு இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டேன்.
எக்கோ, நானும் தான் கம்ப்ளைண்ட் குடிச்சேன், நான் மட்டும் வளரல. பப்ளு, நீ எல்லாம் வளர மாட்டே தான் இருப்ப. போடி பூமாரி, நீ கிண்டல் பண்ணணும், நான் வீட்டுக்கு போயிடுவேன் பாத்துக்கோ. ஆமா, இந்த பப்ளுக்கு அண்ணா ஒண்ணும் கோவம் வந்துரும். சரி டி, வாங்கட்டி விளையாடலாம். இப்பதான் சின்ன பொண்ணு வந்துட்டால. ஏடி டோலி, நம்ம இத்தனை பேர் இருக்கோம்ல, கூட்டாஞ்சோறு செஞ்சு விளையாடுவோமா டி?
ஏ ஆமாட்டி பூமாரி, அது கூட நல்லதா இருக்கும். என்ன வாங்கட்டி விளையாடலாம்.
ஆமா டி, கூட்டாஞ்சோறு செய்ய தான் நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லையே, என்ன பண்றது?
ஏட்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் வீட்டில் போய் ஒன்று ஒன்று எடுத்துட்டு வாங்கட்டி, அதுக்கப்புறம் அதை வச்சு நம்ம விளையாடலாம். ஏ ஆமாட்டி டோலி, நான் போய் அம்மா கிட்ட போய் கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வரேன். என்ன? சரிடி லில்லி, நீ போய் காய்கறி வாங்கிட்டு வா.
ஏடி டோலி, நான் என்ன டி வாங்கிட்டு வர்றது?
ஏட்டி சிக்கி, நீ உங்க அம்மா கிட்ட போய் கொஞ்சம் போல அரிசி மட்டும் கேட்டு வாங்கிட்டு வரியாட்டி.
ஆ சரி டி டோலி, நான் போய் அரிசி வாங்கிட்டு வரேன். என்ன? ஏடி டோலி, நான் என்ன டி வாங்கிட்டு வர்றது?
ஏலா பப்ளு, நீ போய் கரண்டி வாங்கிட்டு வால.
இந்தா போறேன் போறேன் டோலி. ஏடி டோலி, எங்க அம்மா எனக்கு ஒண்ணும் தர மாட்டாங்களேடி.
ஏட்டி பூமாரி, நீ போய் தண்ணி மட்டும் வாங்கிட்டு வாடி, தண்ணி தருவாங்கல்லடி.
அதுவும் நல்ல டி. சரி டி, நான் போய் கேட்டு பார்க்கறேன். என்ன?
ஏட்டி சின்ன பொண்ணு, நீ என்னடி கொண்டு வர?
ஏட்டி டோலி, அடுப்பை மறந்துட்ட பாரு. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன அடுப்பு இருக்கு, நான் வேணா அதை எங்கள் அம்மாட்ட கேட்டு எடுத்துட்டு வரேன். என்ன?
ஆமாட்டி சின்ன பொண்ணு, அடுப்பு தானே முக்கியம், போய் போய் கொண்டு வாட்டி. என்ன இவ்வளோ நேரம் ஆகுது? இவளுங்களாம் எங்க போனாளுக? ஒருவேளை கூட்டம் சோறு செய்ய போயிட்டாளுகளோ? ஏய் டோலி, அம்மா எவ்வளோ கஞ்ச பிசினரித்தனமா நாளே காய் கொடுத்துட்டு இருப்பாரு. ஏட்டி லில்லி, போதும்டி, இதை வச்சு சமாளிப்பானே.
டோலி, இந்த கரண்டி போதுமாடி?
போதும் போதும் பப்ளு.
ஏடி டோலி, இந்த டி அரிசி.
ஆ அரிசி வந்துட்டாட்டி. எங்கட்டி தண்ணியை காணோம், அடுப்பை காணோம்.
ஏட்டி டோலி, அடுப்பு கொண்டு வந்துட்டேன் டி.
ஆ வந்துட்டியா சின்ன பொண்ணு, அடுப்பு தான்டி முக்கியம்.
ஏ ஆமாடி டோலி, இந்த பூமாரி எங்க டி போனா?
ஆமால, இந்த பூமாரி தண்ணி எடுக்க போனாலும் இல்லை கிணத்துல இருந்து தண்ணி இறைக்க போனாலும் தெரியலையே, இவ்வளோ நேரம் ஆகுது.
ஏடி, நான் தண்ணி கொண்டு வந்துட்டேன் டி. என்னைய தான் கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆ வந்துட்டியா பூமாரி, தண்ணி தானே எடுத்துட்டு வந்து சொல்ல பூமாரி, எதுக்கு இவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல டி டோலி, எங்க அம்மாட்ட போய் தண்ணி கேட்டனா எங்க அம்மா விளக்கமாத்த எடுத்து அடிக்க வருது பாத்துக்கோ. தண்ணி கிட்டதுக்கு அதுதான் உட்காந்து அழுது அடம் பிடிச்சு தண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரிட்டி சரிட்டி, வாங்கட்டி, அப்போ கூட்டாஞ்சோறு செய்வோம்.
ஏட்டி கூட்டஞ்சோறு எந்த சட்டியில டி செய்ய?
ஆடா ஆமால சின்ன பொண்ணு, சட்டியை மறந்துட்டேன்ல. ஏட்டி டோலி, அம்மாட்ட போய் சட்டி மட்டும் வாங்கிட்டு வாடி போய். ஏட்டி போட்டி, எத்தனை தடவை என்னை அலைய வைக்கிறேன், காலெல்லாம் வலிக்குது. நீ ஏதோ ஒன்று பண்ணியா இந்த இடத்துலயே நின்று எல்லாத்துக்கும் வேலையை விட்டு இருக்க. ஏட்டி வேலை ஏவுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நீ வந்து பண்ணிப்பா தெரியும். ஏட்டி நீ இப்படிலாம் பேசினா நான் அப்புறம் போக மாட்டேன் பார்த்துக்கோ. சரிட்டி சரிட்டி, என் செல்ல தங்கச்சியில போய் சட்டி வாங்கிட்டு வாடி அம்மாட்டேன். ஆ போறேன் போறேன் இரு. சின்ன பொண்ணு அந்த அடுப்பு கொண்டு வாட்டி. டோலி, இந்த சட்டி அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த சட்டியை கறிக்கிற கூடாதான். இதுக்கு மேல கறக்கிறதுக்கு என்ன டீ இருக்கு? பப்ளு, தாள அந்த கரண்டியை சின்ன பொண்ணு கிண்டட்டும், சின்ன பொண்ணு கைட்டுக்கு தான் இது கரெக்டா வசதியா இருக்கும்.
ஏடி சின்ன பொண்ணு, இன்னும் மெதுவா கிண்டிட்டி, சட்டி வலிச்சிர போகுது.
ஏட்டி இருட்டி, என்ன அவசரம் டி, கிண்டுறேன் கிண்டுறேன்.
ஏட்டி கூட்டாஞ்சோறு என்ன அருமையா வந்திருக்குன்னு பாருங்க டி வந்து.
ஏடி பூமாரி, இந்த கூட்டாஞ்சோறுக்குள்ள விழுந்துறாத டி. ஆமா டி, கூட்டாஞ்சோறு ரொம்ப அருமையா வந்திருக்கு டி. ஹாய் குட்டீஸ், எங்க கூட்டாஞ்சோறு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து குட்டீஸ்க்கு பாய் சொல்லிடுங்க.
பாய் குட்டீஸ்.